யார் அந்த தொழிலாளர்கள், எதுக்கு அவங்க உள்ளே இறங்கி அந்த விஷவாயு தாக்கி உயிரிழந்தாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னோட யூடியூப் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்க திருச்சி திருவெறும்பூரில் அந்த பாதாள சாக்கடை சீரமைப்பு நடைபெற்று வருது. அந்த சீரமைப்பு பணியில் அது ஒரு பெரிய ஒரு ப்ரைவேட் கம்பெனி கான்ட்ராக்ட் எடுப்பாங்க. அந்த கான்ட்ராக்டில் ஒரு சப் கான்ட்ராக்ட்னு ஒரு கம்பெனி, சின்ன சின்ன கம்பெனி கொடுப்பாங்க. பெரிய கம்பெனி ஒரு சின்ன கம்பெனிக்கு சப் கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. அந்த சப் கான்ட்ராக்டில் ஒப்பந்த தொழிலாளர்கள் அந்த சின்ன சின்ன கம்பெனியில் வேலை செய்வாங்க. அந்த சப் கான்ட்ராக்ட் கம்பெனியில் ஒப்பந்த தொழிலாளர்கள் அந்த வேலையை செய்வாங்க. அப்படி வேலை செய்யக்குள்ள அந்த பாதாள சாக்கடை பைப்பில் ஏதோ அடைப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த அடைப்பு சரி செய்யறதுக்காக அந்த பாதாள சாக்கடை குழி, அதை மேன்ஹோல்னு சொல்லுவாங்க, அந்த மேன்ஹோலுக்குள்ளே இறங்கி அதை சரி செய்யலாம் அப்படின்றதுக்காக உள்ளே இறங்குறாங்க. யார் இறங்குறாங்க அப்படின்னா, அந்த சின்ன சேலத்தை சார்ந்த பாபுன்றவர். அவர் வயசு வந்து 32. அவர் வந்து அந்த மேன்ஹோலுக்குள்ளே இறங்குறாரு. இறங்கி அந்த அந்த அடைப்பை சரி செய்யலாம் அப்படின்றதுக்காக உள்ளே இறங்கக்குள்ள அவர் வந்து அந்த விஷவாயு தாக்கி, அது என்ன விஷவாயு அப்படின்னா மீத்தேன் ஈத்தேன்னு சொல்லிட்டு ஒரு அந்த அந்த மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆயிருக்கு உள்ள. அந்த சாக்கடை தண்ணியால் அந்த மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆகும். அந்த கேஸ் ஃபார்ம் ஆகுன்றது அவருக்கு தெரியல. அது தெரியாத காரணத்தினால அவர் உள்ளே இறங்கி அதை சரி செய்யலாம்னு பார்க்குறாரு. அவர் அந்த விஷவாயு சுவாசித்து அவர் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர் வந்து உள்ளே இறந்து போறாரு. அதுக்கப்புறம் பாபுன்றவர், அவர் வந்து புதுக்கோட்டை சார்ந்தவர். அவர் வந்து வயசு வந்து 30. அவரும் சரி அவர் உள்ளே இறங்குறவரை காப்பாற்றிடலாம் அப்படின்றதுக்காக அவரும் அந்த பள்ளத்துக்குள்ளே இறங்குறாரு. மேனூர் பள்ளத்துக்குள்ளே இறங்குறாரு. இறங்கி அவரும் இறந்து போறாரு. அதுக்கப்புறம் தீயணைப்புத்துறையினர் வந்து அவங்கள மீட்டெடுத்து பிரேத பரிசோதனைக்காக அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவம் இன்னைக்கு மட்டும் இல்லை, இது பல ஆண்டுகளாகவே இந்த மாதிரியான சம்பவம் நடந்து தான் வருது. சென்னையில், கோயம்புத்தூர்ல, சேலத்தில், ஏன்னா பல இடங்கள்ல இந்த மாதிரியான ஒரு பாதாள சாக்கடை சீரமைப்பு பணி செய்யக்குள்ள பல தொழிலாளர்கள் இறந்து போயிருக்காங்க. இதுக்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போறாங்க? இது மட்டும் இல்லாம இதை கான்ட்ராக்ட் எடுத்த ஒரு பிரைவேட் கம்பெனி, அந்த கம்பெனி என்னது இவங்களுடைய உயிருக்கு என்ன பதில் சொல்ல போகுது? எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 லட்சமோ 5 லட்சமோ கொடுத்து அவங்கள வாயை அவங்க பேசலாம் பண்ணுவாங்க. அதுதான் அவங்க பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது போல ஒரு சம்பவம் இனிமேல் நடக்காம அந்த அரசாங்கம் பார்த்துக்கணும். இந்த மாதிரியான தொழிலாளர்கள் உயிரிழப்புக்கு இந்த அரசாங்கம் உரிய நஷ்டீடு கொடுக்கணும்.
இது போல பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிஜமாக சொல்கிறேன், அது ரொம்ப ரொம்ப மோசம். இந்த மாதிரி பாதாள சாக்கடையில் வேலை செஞ்சு இந்த மாதிரி தொழிலாளர்கள் உயிரிழக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கொடுமையானது. அந்த சாக்கடை தண்ணியில் அவங்க இறங்கி இந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க அப்படின்றது இந்த 2025லும் ஒரு மனித நேயத்துக்கு ரொம்ப வெட்கக்கேடான விஷயம் இது. இது நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பாதாள சாக்கடையில் இறங்கி இந்த மாதிரி ஒரு தொழிலாளர்கள் உயிரிழக்கிறதுன்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. Thank you all.